இன்று July ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு பிரான்சிடமிருந்து அல்ஜீரியா நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு பாகிஸ்தானில் இராணுவ புரட்சி. ஜெனரல் ஜியா உல் ஹக் ஆட்சியை கைப்பற்றினார். பூட்டோ பதவி இறக்கப்பட்டு இன்று கைது செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் வாழ முடியுமா என்று ஆராய பாத்ஃபைண்டர் எனும் ஆறு சக்கர வாகனத்தை செவ்வாய் கிரகத்தில் இன்று தரையிறக்கியது அமெரிக்கா. இரண்டாயிரம் உலகின் முதல் மிதக்கும் விமான தளத்தை ஜப்பான் சோதனை செய்தது இன்று. இரண்டாயிரத்து மூன்று தமிழக அரசு ஊழியர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்தனர். இதனால் வேலை நிறுத்தம் செய்த அரசு ஊழியர்கள் ஒரு லட்சம் பேரை டிஸ்மிஸ் செய்ய தமிழக அரசு உத்தரவு இட்டது இன்று.